துளி உற்சாகமான ஒரு மழைத்துளி. முக்கிய கதாநாயகி. மழைத்துளிகளின் ரகசியம் சிறுகதை. முற்றுப்புள்ளி. வானம் மாமா, வானத்தின் மீது மிதக்கும் மூதாட்டி மேகம், எல்லா துளிகளுக்கும் ஆசான். காட்டுச் செடி விழும் துளிக்கு நன்றி சொல்கிறது. முற்றுப்புள்ளி. சின்னதாரை துளி விழும் போது உருவாகும் ஓரங்காடி நீர்நதி. சூரியன் கதையின் இறுதியில் தோன்றும் வண்ணத்துப்பூச்சிகளுடன். கதையாக்கம். வானத்தின் மேலே மழைக்கு மழை மேகங்கள். நேர்மை ஒளிரும் மேகங்கள், சிறு சிறு துளிகள் பளிச்சென மின்னுகின்றன. வானத்தில் இருந்தே பயணத்தை தொடங்கும் ஒரு சிறிய மழைத்துளி. அவளது பெயர் துளி. துளி, நான் என் முதல் பயணத்துக்கு போகிறேன். வாவ், பசியிலேயே விழப்போகிறேன். துளியின் பாய்வு மேகத்திலிருந்து கீழே. நீல வானம், கீழே பசுமை நிலம், துளி பறக்கிற காட்சி. துளி கீழே விழும் பொழுது அவளுக்கு பல கேள்விகள். துளி, நான் விழும் இடம் என்ன? யாரைச் சந்திக்கப் போகிறேன்? செடியின் மீது விழும் துளி. சிறிய பசுமை செடி மீது துளி விழுகிறது. செடி, ஓ, நன்றி துளி, நீ என்னை உயிருடன் வைத்திருக்கிறாய். துளி மகிழ்ச்சியாக, நான் ஒரு சிறிய துளிதான், ஆனா ஒரு பெரும் உதவியா? துளிகள் ஒன்றிணைந்து சின்னதாரையாக மாறுதல். பல துளிகள் ஒன்று சேர்ந்து ஓடும் நதியாக மாறும். பல துளிகள் ஒன்றாகியபோது ஒரு சின்னதாரை உருவானது. சின்னதாரை அவசரமாக வாங்க துளி, பயணத்தை தொடரலாம். சூரியனின் வருகை, வானவில் தோற்றம். மழை நிறைவடைந்து வானத்தில் வானவில் தோன்றுகிறது. சூரியன் வெண்மையாக. துளி, நீ செய்த பயணம் உலகத்தில் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது. துளி, நான் ஒரு வட்ட பயணம் செய்தேன், மேகத்தில் இருந்து பூமி, பூமியில் இருந்து மீண்டும் வானம். துளியின் சிரிப்பு. ஒவ்வொரு துளியும் ஒரு சிறு வரம். அதன் ரகசியம் அது வாழ்க்கையை கொடுக்கிறது. இந்த சிறுகதை தங்களுக்கு பிடித்திருப்பின் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.